வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இறை ஆசிரியர் பயிற்சியினுடைய பாடல் விளக்க நிகழ்வு. நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு முப்பது பாடல்களை மனன பாடல்களாக நம்ம வந்து அனுப்பியிருக்கிறோம். வாரம் ஒரு பாடலாக நாம் அதை உணர்ந்து படித்து அதை மனனம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம். அம்மா மைக் யாருது ஓப்பன்ல இருக்கு பாருங்கம்மா. அப்ப அந்த விதத்துல உங்களுக்கு அந்த பாடல் குறிப்புல ஆக்சுவலா நமக்கு முப்பது பாடல் அனுப்புனதுல அந்த பாடலுக்கான எண் போட்டிருப்பாங்க. அதுல முதல் பாடல் ஆதியனும் பரம்பொருள்னு போட்டிருப்பாங்க, இறை வணக்கம். இரண்டாவது பாடல் சிந்தையை அடக்கிய போட்டிருப்பாங்க, சீரியல் நம்பர் ஆறுன்னு இருக்கும். அது வந்து அந்த புத்தகத்துல அந்த பாடல் இருந்த எண். நீங்க அதையும் இதனுடைய வரிசையும் வைத்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அந்த நம்பர் வந்து மாறி மாறி இருக்கும். உதாரணத்துக்கு அஹ் திருமூலரோட ஒரு கவி கூட இதுல நம்ம கொண்டாந்து கொடுத்துருப்போம், அது இருநூத்தி பதினொன்னுன்னு இருக்கும். சரியானுங்களா? அப்ப நீங்க இதுல புரிந்து கொள்ள வேண்டியது, அந்த லிஸ்ட்ல என்ன பாடல் வரிசை கொடுத்துருக்கோ அதுதான் உங்களுக்கான பாடல் எண். ஓகேவா? சரி, அந்த விதத்துல முதல் பாடல் வந்து ஆதியனும் பரம்பொருள், அந்த பாடல் தான் நமக்கு முதல் பாடலா கொடுத்துருக்காங்க. நாம அதனுடைய விளக்கத்தையும் ஆஹ் சென்ற வாரம் நம்ம வந்து சிந்தையை அடக்கிய பாடலும் எல்லாம் வல்ல தெய்வம் அது பாடலும் விளக்கம் கொடுத்திருக்கிறோம், இரண்டு மூன்றுக்கு இல்லையா? சரி, இப்ப இந்த வாரத்துக்கு நாம வந்து மூன்றாவது பாடலுக்கான விளக்கம் கொடுக்கணும். ஆக்சுவலா போன வாரம் ஆஹ் இரண்டாவது பாடலுக்கான விளக்கம் கொடுக்கணும்னு இருந்தோம். இந்த வாரம் வந்து மூன்றாவது பாடலுக்கான விளக்கம் கொடுக்கணும்னு இருக்கிறோம். அந்த இரண்டு மூன்றும் நம்ம ஆல்ரெடி கொடுத்த காரணத்தினால இன்னைக்கு அந்த முதல் பாடலுக்கான விளக்கத்தை நாம வந்து பார்த்திருக்கிறோம்.
இந்த முதல் பாடல் வந்து ஒட்டுமொத்த ஞானத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாடல் அப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? ஆதி முதல் கொண்டு மனிதன் வரை வந்த மொத்த இறைநிலையினுடைய தன்மாற்ற சரித்திரத்தையும் மகரிஷி அவர்கள் இந்த எட்டு வரிகளிலே விளக்கி இருக்கிறார்கள். இந்த பாடலுக்கு பல்வேறு விதமான பெருமை இருக்கிறது. அதனால இந்த ஒரு பாடலை நாம் பாடும்போது ஒட்டுமொத்த பிரம்ம ஞான சரித்திரமும் இறைநிலை தவத்தை இயற்றியதற்கான ஒரு உணர்வையும் நம்ம எல்லாராலையும் பெற முடியும். சரிங்களா? அந்த விதத்துல இந்த பாடல்ல இருக்கிற பொருளை நாம சிறிது நேரம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த பாடல்ல இருக்கிற பொருளை சிந்திப்பதற்கான நோக்கம், ஆஹ் இந்த பாடல் பாடும் போதெல்லாம் அந்த பொருளோடு இணைந்து நாம் அந்த பாட்டை வந்து உணர்ந்து அதை பாடணும் அல்லது கேட்கணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? சரி, அந்த விதத்துல ஆஹ் இறை வணக்க பாடல்ல ஆதி எனும் பரம்பொருளுக்கான விளக்கம். சரி, முதல் வார்த்தையே திருக்குறளை முதல் குறள் எழுதியது போல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகன்னு சொல்லியது போல மகரிஷி அவர்கள் முதல் பாடல்லையே ஆதி எனும் பரம்பொருள் என்று சொல்கிறார்கள். இப்ப ஆதி அப்படின்னா மூலம் என்று ஒரு பொருள் இருக்கு. ஆதி என்றால் மூலம் என்று ஒரு பொருள். எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கக்கூடிய ஆதி என்று சொல்லக்கூடிய ஆதிக்கு ஆப்போசிட் என்னன்னா அந்தம். ஆதி என்றால் எல்லாவற்றிற்கும் மூலம், இன்னொன்று துவக்கம் என்றும் ஒரு பொருள் இருக்கு. அதற்கு ஆப்போசிட் அந்தம். இப்ப ஆதி அந்தம் அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். ஆதி என்றால் துவக்கம், அந்தம் என்றால் முடிவு நிலை. அப்ப அந்த ஆதி என்று சொல்லக்கூடிய அந்த மூல நிலை ஆதி எனும் பரம்பொருள். அந்த மூல நிலையா இருக்கிறது எதுன்னா பரம்பொருள். பரம் அப்படிங்கிற சொல்லுக்கு இரண்டு பொருள் இருக்கிறது. பெரிதிலும் பெரிதானது என்றும் சிறிதிலும் சிறிதானது என்றும் பொருள் இருக்கிறது. பரமசிவம் அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த சிவம் பெரிதிலும் பெரிதானது சிறிதிலும் சிறிதானது உணர்த்துறதுக்கு தான் பரமசிவம் என்ற ஒரு பெயரை நம்ம முன்னோர்கள் அந்த தெய்வ நிலைக்கு வைத்திருக்கிறாங்க. அதே போல பரம் பொருள். பரம் என்றால் சிறிதிலும் சிறிதுன்னு சொன்னோம். நீங்க பரம ஏழை அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கலாம். பரம ஏழை அப்படின்னா அவனை விட ஏழை இங்க இல்லை, சரிதானுங்களா? அப்ப பரம்பொருள் அப்படிங்கிறது பெரிதிலும் பெரிது, சிறிதிலும் சிறிது. அதை விட சிறிதும் இல்லை, அதை விட பெரிதும் இல்லை. அந்த தன்மை கொண்டது பொருள் என்ற ஒரு வார்த்தையை இந்த இடத்துல சேர்த்துறார் மகரிஷி. பரம்பொருள்ங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம், மெய்ப்பொருள் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம். பொருள் அப்படிங்கிறதுக்கு இரண்டு விதமான அர்த்தங்கள் இருக்கு. ஒன்று பொருள்னா திங்ஸ், பொருட்கள் அப்படிங்கிறத பொருள் என்று நம்ம சொல்றோம். இன்னொன்று பொருள் அப்படின்னா விளக்கம் என்ற ஒரு தன்மையும் இருக்கு. அருஞ்சொற்பொருள், இதற்கு பொருள் விளக்கம் கூறுக அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, அதனுடைய விளக்கம். இப்ப பொருள் என்பதற்கு பொருட்கள் என்றும் அதற்கான விளக்கம் என்றும் இருக்கு. இப்ப பொருள் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்ன? பொருள்னா பொதுவா விளக்கம். பொருள் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்ன? இந்த இடம் கொஞ்சம் நுட்பமான இடம். பொருள் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்னன்னு தமிழ் அகராதியில் எடுத்து பார்த்தோம்னா, பொருள் என்றால் அசைவற்றது என்று ஒரு விளக்கம் தமிழ்ல இருக்கு. அப்ப எது அசைவற்று இருக்கிறதோ, எது அழிவற்று இருக்கிறதோ அதற்கு பேர் தான் பொருள் என்று நம்ம முன்னோர்கள் பெயர் சூட்டியிருக்கிறாங்க. ஆனா நாம பிற்காலத்துல எல்லா பொருட்களையும் பொருள் பொருள் என்று சொல்லிட்டோம். அது ஒரு விதத்துல உண்மைதான். அந்த அசைவற்ற, எல்லையற்ற, அழிவற்ற ஒரு பொருளே தான் எல்லா பொருளாகவும் மாற்றம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிற உண்மையை தெரிந்ததால எல்லாவற்றையும் பொருள் பொருள் என்று சொல்லிட்டு வந்தோம். ஆனா அந்த விளக்கம் மறைந்ததுனால நாம உண்மையான பொருளை வந்து விட்டுட்டோம். இப்ப எல்லாவற்றையும் பொருள் என்று சொல்லும் போது அப்ப உண்மையான பொருள் எது அப்படின்னு பார்த்தா அசைவற்றது, எல்லையற்றது தான் உண்மையான பொருள். அப்ப அந்த அசைவற்ற எல்லையற்ற பொருளாக இருக்கிற சுத்தவெளி இறைநிலை, அதை விடுத்துட்டு நம்ம எல்லா பொருளையும் பொருள் பொருள்னு சொல்லிட்டு இருக்கிற காரணத்தினால நம்ம முன்னோர்கள் அதற்கு மெய்ப்பொருள், உண்மையான பொருள், மெய் என்றால் உண்மை, உண்மையான பொருள் என்றும் பரம்பொருள் என்றும் அதற்கு பெயரை மாற்றி வச்சுட்டாங்க. அப்ப மெய்ப்பொருள் என்றால் உண்மையான பொருள் என்று பெயர்.
அப்போ மற்ற பொருட்களை எல்லாம் பொய்ப்பொருளாக நாம பாவித்துக் கொள்கிறோம், பாவித்துக் கொள்ளணும். அதனாலதான் பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு அப்படின்னு ஒரு திருக்குறள் நமக்கு ஒரு அந்த பொருளினுடைய மேன்மை உணர்த்துது. பொருளல்லவற்றை, பொருள் இல்லாதது எல்லாம் பொருளென்று உணரும் மருள் மயக்க நிலையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ உண்மையான பொருள் எது? அந்த பரம்பொருள் தான், மெய்ப்பொருள் தான். இப்ப ஆதி என்று சொல்லக்கூடிய அந்த பரம்பொருள், எல்லையற்ற அந்த பரம்பொருள், அதுதான் மெய் என்று சொல்கிறார் மகரிஷி. என்ன சொல்றாங்க? ஆதியனும் பரம்பொருள் மெய். இதை பாடுறப்பவே நம்ம கரெக்டா உச்சரிச்சு பாடுறவங்க அந்த இடத்துல நிறுத்துவாங்க. ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அப்படி பாடணும். நிறைய பேர் எப்படி பாடுறோம்னா, ஆதியனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று, மெய்யெழுச்சி பெற்றுனா உண்மையான எழுச்சி பெற்றுன்னு அர்த்தம். அது அப்படி அல்ல பொருள். ஒரு வார்த்தை இந்த பக்கம் சேர்த்துனா வேற பொருள் காமிக்கும், அந்த பொருளுக்கு சேர்த்துனா வேற பொருள் காமிக்கும். ஆதியனும் பரம்பொருள் அது மெய், சரி, அதுதான் உண்மை. அது எழுச்சி பெற்று, அது தன்னைத்தானே இறுக்கி அது எழுச்சி பெறுகிறது. அப்ப அது எழுச்சி பெற்று என்னவா மாறுது? நம்ம எல்லாருக்குமே தெரியும். தன்னைத்தானே இறுக்கி இறை துகள்களாக அந்த பரம்பொருள் மாற்றம் பெறுகிறது. இறை துகள்கள் என்று சொல்கிறோம். அப்ப அந்த இறை துகள்கள் ஆன போது அது தன்னிருக்க ஆற்றலை சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாக மாற்றி கோடிக்கணக்கான இறை துகள்களை சேர்ந்து அழுத்தும் போது அது விண்ணாகின்றது. அந்த விண்ணைத்தான் நாம அணுவென்று சொல்கிறோம். சரிதானுங்களா? அப்ப இந்த இடத்துல வந்து மகரிஷி எட்டு வரிக்குள்ள எல்லாத்தையும் சொல்லணுங்கிறதுனால சில விஷயங்களை உள் அடக்கமாக சொல்லிட்டாங்க. தத்துவம் புரிஞ்சவங்களுக்கு இது மிக எளிமையாக நமக்கு புரிதலுக்கு வரும். அந்த மெய் எழுச்சி பெற்று இறை துகளாகி இறை துகளுடைய தொகுப்பு விண்ணாகி அதைத்தான் அணுவென்று சொல்கிறோம். அதுதான் உயிராகவும் இருக்கிறது. விண் வேற உயிர் வேற அல்ல. உடலுக்குள் இருந்தால் அது உயிர் என்றும், உடலுக்கு வெளியே இருந்தால் விண் என்றும், அதையே அணுவென்றும் சொல்கிறோம். அப்ப இறைநிலையே எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி, அந்த அணுக்கள் இறைநிலையினுடைய சூழ்ந்தழுத்தத்தால் ஒன்றாக கூட்டப்பட்டு அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப அந்த அணுக்கள் ஒன்றோடு ஒன்று மோதி இணைந்து, அதான் ஒன்று ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்கள் கூடும்போது அதைத்தான் நம்ம வந்து காற்றுங்கிறோம், நெருப்புங்கிறோம், நீருங்கிறோம், நிலம்ங்கிறோம். சரிங்களா? பஞ்சபூதங்கள் என்று சொல்கிறோம். அல்லது மூலகங்கள் என்று ஒரு வார்த்தையும் இருக்கு, எலிமெண்ட்ஸ். சரிங்களா? அப்ப அந்த எல்லா எலிமெண்ட்ஸையும் பஞ்சபூதங்களாக நம்ம பிரிச்சுக்கலாம். இல்ல ஹைட்ரஜன் அப்படிங்கிறது ஒரு எலிமெண்ட், ரெண்டு அணுக்களுடைய கூட்டு. ஹீலியம் அப்படிங்கிறது ஒரு எலிமெண்ட், நாலு அணுக்களுடைய கூட்டு. சரிங்களா? அப்ப மூலகங்கள் அப்படின்னா என்னன்னா, நம்ம ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஆக்சிஜன், கந்தகம், சோடியம், கார்பன் இப்படி எல்லாம் சொல்றோம் இல்லையா? தொண்ணூத்தி எட்டு மூலகங்கள்னு சொல்லுவாங்க. அது இப்ப புதிதாக சிலதை கண்டடிச்சிருக்காங்க. நூத்து நூற்றுக்கும் மேற்பட்ட மூலகங்கள் இருக்கு இயற்கையில. அப்ப அந்த மூலகங்களாக எது மாற்றம் பெற்றது அப்படின்னா சாட்சாத் இறைநிலையே. ஆதியனும் பரம்பொருள். அதை வந்து நீங்க ஒவ்வொரு லைன்லயும் சேர்த்துனீங்கன்னா எனக்கு இந்த பாட்டு அப்படி பொருள் புரியறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று, ஆதியனும் பரம்பொருள் மெய் அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி. அந்த ஆதியனும் பரம்பொருள் மெய் அந்த அணுக்களாகி அது மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப, அது எந்த அளவுக்கு மோதியோ இணைந்தோ இயங்குகிறதோ அந்த நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி, ஆதி எனும் பரம்பொருளே பல்வேறு விதமான மூலகங்களாக மாற்றம் பெற்றிருக்கிறது. அவை இணைந்து, அந்த மூலகங்களை தான் நான் முன்னாடி சொன்னேன், தொண்ணூத்தி எட்டு மூலகங்கள் பஞ்சபூதங்களை ஐந்தாக பிரிக்கிறோம். அந்த மூலகங்களையே அஞ்சா பிரிச்சுட்டா பஞ்சபூதங்கள். விஞ்ஞானத்தின்படி அதை மூலகங்களா நம்ம பிரித்து கொள்ளலாம், ரெண்டு ஒண்ணுதான். அந்த மூலகங்கள் இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் என்னவா மாற்றம் பெற்றிருக்குது? பேதித்த அண்ட கோடிகளாய். சரிங்களா? அப்போ இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கின்ற கோடி பல கோடி அண்டங்கள், நட்சத்திரங்கள், கோள்கள், அண்ட சராசரங்கள்னு சொல்றோம் இல்லையா? அந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற அத்தனை அண்டங்களாக பேதித்த அண்ட கோடிகளாய் எதுவ எதுதான் இணைந்து இருக்குது? இந்த மூலகங்கள் பல்வேறு நிலையில இணைந்துதான் இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற பேதித்த அண்ட கோடிகளாய் இருக்கிறது. அதோட மட்டும் இல்லை, அடுத்தாற் போல இந்த பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் அதுவே பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி. அந்த இறைநிலையே அந்த அண்ட கோடிகளா மட்டும் இல்லாம அண்ட கோடிகள்ல பஞ்சபூதங்கள் சரியான விகிதாச்சாரத்தில் இணையும் போது அதுவே பிறப்பு இறப்பு இடை உணரக்கூடிய இயக்கமாகி. இயக்கம்னா இது வரைக்கும் அந்த உயிரற்ற தன்மையில் இருந்தது, இப்ப உயிருள்ள தன்மையாக மாற்றம் பெறுகிறது. அப்ப அந்த இடத்துலதான் நாம் அதற்கு ஒரு பிறப்பு என்றும் இறப்பு என்றும் ஒரு பெயரை உள்ளே நுழைக்கிறோம். அப்ப அந்த இறைநிலையே பிறப்பு இறப்பு இரண்டிற்கும் இடைப்பட்ட உணர்தல் இயக்கமாக்கி. இது வரைக்கும் உணர்தல் அப்படிங்கிற ஒண்ணு இல்லை இந்த பிரபஞ்சத்துல. எது வரைக்கும்? உயிர்கள் தோன்றுவதற்கு முன்பு வரைக்கும் உணர்தல் என்ற ஒன்று இல்லை. இப்ப உணர்தல் என்ற ஒன்று இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது இறைநிலையினுடைய சூழ்ந்தழுத்தத்தால். அப்ப ஆதியனும் பரம்பொருள் மெய்யே பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாக மாற்றம் பெற்று கடைசியா அது என்னவா இருக்கிறது? நீதி நெறி உணர் மாந்தராகி. இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகில ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரைக்கும் உள்ள உள்ள அடக்கம்தான். ஆனா கடைசியா அதுவே நீதி நெறி உணர் மாந்தராகி, அந்த மெய்ப்பொருளே இந்த நீதி அப்படிங்கிறது இறை நீதி, நெறி என்பது அறநெறி என்று மகரிஷி சொல்லுவாங்க. அப்ப இறை நீதி அறநெறி உணர் மாந்தராகி, அதை உணர்ந்தாதான் நம்ம மாந்தர்னே சொல்லணும். வாழும் நிலை உணர்ந்து, இப்ப நம்ம வாழக்கூடிய அந்த உயர்ந்த நிலை என்ன உயர்ந்த நிலை? ஆதியனும் பரம்பொருளே இத்தனையாக தன்மாற்றம் பெற்று நிறைவாக இறை நீதியை அறநெறி உணர்ந்து வாழக்கூடிய மாந்தராகி இருக்கக்கூடிய நிலைதான் மிக மிக உயர்ந்த நிலை. இந்த நிலையை உணர்ந்து நாம் என்ன செய்யணும்னு சொல்றாரு, தொண்டாற்றி இன்பம் காண்போம்னு சொல்றாரு. நான் இந்த கவி அடிக்கடி பல முறை தொண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காக நான் சொல்றது உண்டு. ஏன்னா மகரிஷி அவர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய நோக்கம் இறையுணர்வை பெறணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்றோம் இல்லைங்களா? அப்ப இறையுணர்வை பெற்றால் நாம் அடையக்கூடிய இன்பம் வந்து பேரின்பம், பேரானந்தம், பரமானந்தம் அப்படி எல்லாம் சொல்றோம். அப்ப அந்த பேரின்ப நிலையை பேரின்ப நிலையை நாம் அடைவதற்கு பிறந்திருக்கிறோம்.
அப்ப அந்த பேரின்ப நிலையை அடைவதுதான் மனித வாழ்க்கையினுடைய உச்ச நிலை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா மகரிஷி அவர்கள் அந்த பேரின்ப நிலையை அடைவதோட இதை நிறுத்தல. இந்த இறைநிலையை பற்றிய விளக்கத்தை மகரிஷி அவங்க கொடுக்கறப்ப, இந்த ஆதியனும் பரம்பொருள் வந்து எழுச்சி பெற்று அதுவே அத்தனையுமா மாற்றம் பெற்று மனிதனாகவும் வந்து இறைவனை உணர்ந்து இன்பம் காண்போம் அப்படின்னு சொல்லல மகரிஷி அவர்கள். தொண்டாற்றி இன்பம் காண்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த இறைநிலையினுடைய தன்மை என்னன்னா தொண்டு. தொண்டுன்னா என்ன? துன்பம் போக்கும் தூய நெறி. எந்த ஒரு உயிர் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை போக்குவதற்கு நம்மால் ஆன ஒரு உதவியை செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கு பாத்தீங்களா? அதுலதாங்க இருக்குது சந்தோஷமே. சரிங்க. உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான ஆனந்தம் எங்க இருக்கு அப்படின்னா பிறருடைய துன்பத்தை போக்குவதில் தான் இருக்கிறது என்று உணர்ந்த மகரிஷி அவர்கள் இந்த வாழ்கின்ற நிலையை உணர்ந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா தொண்டு செய்து கொண்டு இருப்பார். அவ்வளவுதான், சிம்பிள். கடவுளை உணர்ந்தவர் கடமையை நாடுவார், கடமையில் வாழ்பவர் கடவுளை நாடுவார்னு மகரிஷி அவங்களுடைய ஒரு இரண்டு வரி விளக்கம் இருக்கு. சரியா கடமை செய்யறவங்க கடவுளை நோக்கி செல்வார்கள். கடவுளை நோக்கி செல்பவர்கள் தன்னுடைய கடமையில சரியாக செயல்படுவார்கள். இரண்டு ஒண்ணுதான், இரண்டு ஒன்றை ஒன்று சார்ந்ததாக இருக்கிறது. சரிங்களா? அப்ப இந்த தொண்டு செய்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த இறைநிலை உணர்ந்தவர்கள் தான் பரிபூர்ணமான இந்த தொண்டை செய்ய முடியும். ஏன்னா தொண்டிற்கான விளக்கம் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி பிறர் நலன் மட்டுமே மையமாக கொண்டு தன்னுடைய உடல் பொருள் ஆவியை அர்ப்பணித்து பிறருடைய நன்மைக்காக செயல்படுவதை தொண்டு என்று சொல்கிறோம். இது யார் அப்படி செய்வாங்கன்னா, இந்த இறைநிலை தான் எல்லாமா வந்திருக்கு, அந்த இறைநிலை தான் நானுமா இருக்கு, அந்த நிறைநிலை இறைநிலை தான் எல்லாமாவும் இருக்கு. அப்ப எந்த உயிர் உயிர் துன்பப்பட்டாலும் அந்த இறைநிலையே துன்பப்படுகிறது. அப்ப என்னை அதைய வந்து அறிய வச்சிருக்குன்னா அந்த இடத்துல என்னால் ஏதாவது செய்ய முடிந்ததை செய்வதற்காக அறிய வைத்திருக்கிறது என்ற ஒரு உணர்வோடு பிறர் துன்பம் போக்கக்கூடிய செயலிலே ஈடுபடுவதை தொண்டு என்று சொல்கிறோம். அப்ப நாம வாழக்கூடிய அந்த உயர்ந்த நிலையை உணர்ந்து பிறருக்கு தொண்டு செய்யும் போது நாம அந்த இன்ப நிலையை அடைவோம் அப்படின்னு சொல்லி மகரிஷி அவங்க இந்த கவியில நிறைய விஷயத்த நமக்கு வந்து புரிய வச்சிருக்காங்கன்னு சொல்லணும். சரிங்களா? அப்ப இதைய வந்து நம்ம இன்னும் நீங்க ஆழமா நம்ம வந்து அந்த இறைநிலையினுடைய தன்மாற்ற சரித்திரத்தை வந்து விளக்கி இருக்கிறோம். மகரிஷி தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இறைநிலையை இந்த ஒரு பாடல் எடுத்து ஒருத்தவங்க பாடுறாங்க அல்லது நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அது என்ன பண்ணலாம், அந்த அந்த தொடக்கத்திலிருந்து அந்த இறை ஆதி எனும்னா நீங்க சுத்த வெளிக்குள்ள போயிடணும். சரிங்களா? ஆதி எனும்னா சுத்த வெளிக்குள்ள போயிடணும். பரம்பொருள் அதுதான் மெய். அது எழுச்சி பெற்றுனா அதை தன்னைத்தானே இறுக்கி இறைத்துகளாக மாற்றம் பெற்று அந்த இறைத்துகள் ஒன்று சேர்ந்து விண்ணாக மாற்றம் பெற்று அதுதான் அணு. அப்ப அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி, இப்ப அணுக்கள் எல்லாம் ஒன்று கூடி அது மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அப்படியே பிரபஞ்சம் முழுக்க அந்த மூலகங்கள் இருக்கிறதா நீங்க பாவிக்கணும். அந்த அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் இந்த பிரபஞ்சம் முழுக்க கோடி பல கோடி அண்டங்கள் இருக்கிறதா பாவிக்கணும். அந்த அண்டங்களிலே பஞ்சபூதம் சேர்க்கை சரியாக இருக்கும்போது அங்கு ஓரறிவு தாவரம் முதல் ஆறறிவு மனிதன் வரை பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாக அந்த இறைநிலையை மாற்றம் பெற்றது அப்படியே நம்ம பாதிக்கணும் பாவிக்கணும். நிறைவாக அந்த இறைநிலையை இறை நீதியும் அறநெறியும் உணர்ந்து வாழக்கூடிய மனிதர்களாக மாந்தர்களாக நாம இருக்கக்கூடிய நிலையை உணர்ந்து அந்த தெய்வீக தொண்டிலே நம்மை இணைத்து நாம் பிறருக்கும் நன்மை செய்து அந்த இன்பத்தை நாம அனுபவிப்பதாக இந்த பாடல்ல நம்ம முழுமையான ஒரு இறைநிலை தவத்தை ஏற்ற முடியும். எல்லாம் வல்ல இறைநிலையே நானாக இருக்கிறது, அதுதான் அனைத்துமாக இருக்கிறது என்ற உண்மையை நாம ஒரு இரண்டு நிமிடத்துல அல்லது ஒரு நிமிடத்துல இந்த பாடல் மூலமாக அடிக்கடி அடிக்கடி நாம உணரலாம். நிறைய பேர் கேட்பாங்க, ஐயா நம்ம சும்மா இருக்கிற நேரத்துல எதையெல்லாம் நம்ம எடுத்து சிந்திக்கலாம் அப்படின்னா, நீங்க சிந்திக்கிறதுக்கு இந்த பொருள் வந்து மிக மிக ஒரு ஆழமான ஒரு பொருள் இந்த கவி. அதனாலதான் சொல்லுவோம், அந்த ஒரு கவி படிச்சுட்டா, இப்ப நான் உங்களுக்கு எல்லாம் இந்த விளக்கம் தெரிஞ்சிருக்கிறங்காட்டி நான் ஒரு இதுக்கு ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷத்துல விளக்கம் கொடுத்து முடிக்கிறேன். இதே புது நபர்களாக இருக்கிறாங்க அல்லது ஒரு பேசிக் லெவல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பாடலுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், குறைஞ்சது ஒரு மணி நேரம் தேவைப்பட்ட அத்தனை விஷயத்தையும் நம்ம வந்து ஒரு நாள் முழுக்க வந்து இதை ஷேர் பண்ணலாம். அவ்வளவு விஷயங்கள் இந்த பாடலுக்குள்ள இருக்கு. அதனாலதான் பாடலுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு வந்து இருக்கு.
சரி, அந்த விதத்துல இந்த பாடலை நீங்க முதல் பாடலை எழுதியிருப்பீங்க. மகிழ்ச்சி. இந்த பாடலை நீங்க நல்லா புரிந்து உணர்வோட மனப்பாடம் பண்ணுங்க. எந்த பாடல் படிச்சாலும் அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சு புரிஞ்சு படிக்கணும். மேலோட்டமா பாடலை மனப்பாடம் பண்ணிடலாம். பட் ஒவ்வொரு வார்த்தைக்கு என்ன அர்த்தங்கிற அளவுக்கு நீங்க டெப்தா உள்ள போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அஹ் இரண்டாவது வார பாடல் வந்து சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே அப்படிங்கிறதுக்கும் நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம். மூன்றாவது வார பாடல் எல்லாம் வல்ல தெய்வம் அது, அதற்கும் நாம சென்ற வகுப்புல விளக்கம் கொடுத்துட்டோம். சரிங்களா? இப்ப நான்காவது வார பாடல் நம்ம அடுத்த வாரம் அந்த பாட்டுக்கான விளக்கத்தை பெற இருக்கிறோம். அது குரு வணக்கம் அண்டமதில் உருவெடுத்து. சரிங்களா? இன்னைக்கு இந்த மூணு பாடல்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறோம். நீங்க வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள என்ன பண்ணணும், அந்த மூணு பாடலுக்கு வந்து விளக்கம் வந்து நீங்க வந்து கொடுக்கணும். சாரி, பாடல் வந்து நீங்க வந்து எழுதி வந்து உங்க குரூப்ல ஷேர் பண்ணணும். இப்ப வார வாரம் செவ்வாய்க்கிழமை விளக்கம் கொடுப்போம். நீங்க அதை வைத்துக்கொண்டு அந்த ஒரு வாரம் அந்த பாடலை சிந்திங்க. அதுக்கப்புறம் அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த பாடலை நீங்க எழுதி அனுப்பலாம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. உங்க எல்லாரையும் வாழ்த்தி நிறைவு செய்துட்டு சில முக்கிய அறிவிப்புகளை ஷேர் பண்ணிக்கலாம். எல்லாரும் தியான நிலைக்கு வந்துடலாம். வாழ்க வளமுடன். இந்த தெய்வீகமான நிகழ்விலே கலந்து ஆன்ம உயர்வு பெற்றுக் கொண்டிருக்கின்ற அன்பர்களாகிய நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே.